வணக்கம் என் ஆரே நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போ சூர்யா விஷயத்தில் ஒரு சூப்பரான ஒரு முடிவு எடுத்திருக்கேன். <clears throat> கேட்டால் உங்களுக்கே அது ஒரு அதிர்ச்சியாகவும் ஒரு சர்ப்ரைஸாகவும் இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு நான் எடுத்திருக்கக்கூடிய முடிவு ரொம்ப என் வாழ்க்கையிலையும் இனி பிரச்சனை இல்லாத அளவுக்கு பார்த்துக்கிட்டேன். சூர்யாவுக்கும் இனி எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு அவளுடைய வாழ்க்கைக்கும் ஒரு சேஃப்டி அப்படிங்கிற மாதிரி தான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். அது என்ன முடிவுங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். அதுக்கு முன்னால் <clears throat> நேற்று நடந்த விஷயத்தை சொல்லிவிட்டு அப்புறமா அந்த விஷயத்துக்கு நான் வர்றேன். நான் எடுத்த முடிவு என்னங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதாவது அரண்டவன் கண்டுக்கு இருண்டதெல்லாம் பேய் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. எது நடந்தாலும் <clears throat> Sumi எது பண்ணாலும் அதுக்கு வந்து நான் சொல்லி தான் பண்ணா மாதிரியும், நான் போய் தூண்டுதல் பண்ணி தான் அந்த வேலைத்தனத்தை பண்ணா மாதிரியும் சூர்யாவோட மனசில் ஒரு நினப்பு. நேற்று ஒன்றுமே இல்லை, காலையில் வந்து சுமி ஃபோன் பண்ணாங்க. நான் இங்கேருந்து போயிருக்கேன், என்ன வேணும்னு சொல்லி ஜாமானை வாங்கி கொடுத்துட்டு அங்கேருந்து வர்றதுக்குள்ளே இவகிட்டேருந்து ஃபோனு, நான் நாட்டுக்கோழி வாங்கியிருக்கேன், சமைக்கிறதுக்கு வந்து எண்ணெயும் கருவேப்பிலை மல்லியும் வாங்கிட்டு வாங்க, நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் நான் வந்து சமையலே ஆரம்பிப்பேன்னு சொல்லி இவ ஒரு பிட்டை போட. அப்போ நான் என்ன பண்ணேன், அவதி அவதியாக இங்கே பத்தரை மணிக்கு வீடியோவை போட்டுட்டு எட்டு நிமிஷம் வீடியோவை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் மார்க்கெட் ஜாமானை வாங்கிட்டு என் வீட்டில் போய் கொடுக்குறதுக்கு பதினொன்றரை சுமிக்க வேண்டிய ஜாமாங்க அவங்க சொன்னாங்க. இவ்வளோத்துக்கு என் பேரன் வந்து நேற்று ஸ்கூலுக்கு போகலை, லீவு, வீட்டில் இருக்கான். அவன் கூட கூட ஒரு பத்து நிமிஷம் கூட நான் வந்து ஸ்பெண்ட் பண்ணலை. நான் போனேன், ஜாமானை வாங்கி கொடுத்தேன். லாலா எங்கே போகிற அப்படின்னா ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்துடுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பி அவதி அவதியாக என் பேரனை கூட கொஞ்சாமல் வீட்டில் கூட ஒரு வார்த்தை கூட பேசாமல் கொடுத்த ஜோருக்கு அடுத்த நிமிஷம் சுடுதண்ணியை ஊற்றுனா மாதிரி கிளம்பி நேராக இங்கே பன்னெண்டு மணிக்குள்ளே இங்கே வந்துட்டேன். வந்து அவங்க அந்த குழம்பு வைக்கிறதுக்கு எல்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க போல், கொடுத்துட்டு உட்காந்துருக்கேன். இதுக்கிடையில் என்ன நடந்துச்சு, சுமி வந்து ஏதோ ஒரு ஷார்ட்ஸு போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்க, என்னுடைய பழைய ஃபோட்டோக்கள் இருக்குல்ல, நான் சுமி இருந்தது, அப்புறம் என்னுடைய பையங்க எல்லா பேரும் இருந்த ஃபோட்டோக்களை போட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க போல், ஷார்ட்ஸு. இது அவங்களுடைய முயற்சி, அவங்களா வந்து நான் சொல்லி தான் செய்யலை, யதார்த்தமாக அவங்க எல்லா போட்டாவையும் எடுத்து வச்சு அவங்களா ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. சே, நம்ம புருஷன் நம்ம கூட இல்லையே, நம்ம குடும்பம் குழந்தை குட்டியோடு எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம், கொடைக்கானல் குற்றாலம் அங்கங்கன்னு போயிட்டு இருந்தோமே, இன்றைக்கி வந்து எதுவுமே இல்லாத அனாதை மாதிரி கிடக்கிறோமே, சரி இந்த ஃபோட்டோக்களையாவது போட்டு ஏதோ ஒரு வீடியோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மன ஆறுதலுக்காகவும் அவங்க ஒரு நிம்மதிக்காகவும் ஒரு ஷார்ட்ஸு போட்டிருக்காங்க. இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. நான் போனேன், வாங்கி கொடுத்தேன், கிளம்பி வந்தேன். உனக்கு வந்து நீ கோழியை வச்ச சாப்பிட்ட எல்லா வேலைத்தனமும் பண்ணின, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கு நான் எப்படி பொறுப்பாவேன்? இது இவ என்ன சொல்கிறா, நான் போய் சுமிக்கிட்ட நாங்கள் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணோமா, சுமியும் நானும் டிஸ்கஸ் பண்ணி இந்த மாதிரி நீ வந்து குடும்ப படத்தை போடு அப்படின்னு சொல்லி போட்டாதான் சூர்யாவுக்கு வந்து வ வயித்தெரிச்ச வரும், அவள் எரிவா அப்படின்னு சொல்லி நான் போய் சொன்னேனா.
நாங்கள் ரெண்டு பேரும் பிளான் பண்ணி இந்த ஷார்ட்ஸ் நேற்று போட்ட அந்த குடும்ப போட்டோவோடு உள்ள அந்த ரீல்ஸ் வந்து அவங்க போட்டாங்களாம். நான் தான் இதுக்கு மூல காரணமாக ரெண்டு பேரும் போய் பேசி வச்சு இந்த வேலைத்தனத்தை நாங்கள் பண்ணோமா. எனக்கு எவ்வளோ ஆத்திரம் வரும். ஆ இதனால தான் சண்டை, பெரிய சண்டை. சாயங்காலம் அஞ்சு மணி அஞ்சரைக்கெலாம் லைவு போடுறதுக்கு உட்காடுறேன், பத்து ஃபோனு. நான் சொன்னேன்ல நேற்று நைட்டு ஒரு விஷயம் சாயங்காலம் நடந்துச்சுங்க, காலையில் சொல்கிறேன்னு சொன்னேன் தெரியுமா? இதுதான் உட்காந்து சண்டை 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 சண்டையை போட்டு லைவில் என்னை வந்து மூடு அவுட் ஆக்கி விட்டு நான் கலகலப்பாக நேற்று பேசலாம்னு சொல்லி வந்தேன். என்னை கெடுத்து குடிச்சவராக்கி என் லைவை கெடுத்து இதில் வந்து லைவில் வந்து என்னையை பற்றி நீ பேசக்கூடாது, இங்கே நடந்த விஷயங்களை எதுவும் நீ வெளியே சொல்லக்கூடாது, நான் உனக்கு ஃபோன் போட்டு டார்ச்சர் பண்ணதை நீ பேசக்கூடாது, பேசுனா நான் கிளம்பி நேராக அங்கே லைவ் போடுற இடத்துக்கு நான் வந்துடுவேன், அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பஞ்சாயத்து. இப்போ நான் என்ன முடிவு எடுத்திருக்கேங்கிறதுக்கு வர்றேன். அதாவது இவ இங்கே இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு தினம் பிரச்சனை. தினம் லைவில் வந்து ஊடால இடைஞ்சல் பண்ணுவாளோ, இல்லை வந்து இவ எதையாவது ஒன்று பண்ணுவாளோ வைப்பாளோ. இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தி மூன்றரை மணி நேரம் இவ கூட தான் இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் காலையில் எட்டு நிமிஷம் வீடியோ போட்டு என் பொண்டாட்டிக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுவேன், அவ்வளவுதான். அவங்களுக்கு என்ன வேணுங்கிறத கேட்பேன். இவ்வளோத்துக்கு டெய்லி அவங்க இதை வாங்கிட்டு வா அதை வாங்கிட்டு வான்னு கேட்க போகிறது கிடையாது. வாரத்துக்கு ரெண்டே நாள், புதன்கிழமை ஒன்று, ஞாயிற்றுக்கிழமை ஒன்று. அதுலேயும் ஞாயிற்றுக்கிழமை சில வாரங்கள் போகிறதும் இல்லை. இவ்வளோ பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கும்போது இவங்க உட்காந்துக்கிட்டு என்கிட்ட இருபத்தி நாலு மணி நேரமும் சண்டையை போட்டுக்கிட்டு என்னையை போட்டு அப்படியே ஜீவனை வாங்கிக்கிட்டு இருக்கிறதுக்கு நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். இவ கவனம் பூரா என் மேலேயே இருக்கிறதுனால தானே இவ்வளோ பிரச்சனை. எந்நேரம் பார்த்தாலும் என்னையவே நோட்டம் பண்ணிக்கிட்டு நான் என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன், நான் என்ன பேசுகிறேன், நான் பேசுகிறதுல என்ன குற்றம் குறை, இதை கண்டுபிடிச்சிக்கிட்டு நீங்கள் உட்காந்துக்கிட்டு என்னையவே நோண்டிக்கிட்டு சண்டையை போட்டுக்கிட்டு இருக்க. உனக்கு ஒரு நல்ல வழியை நான் சொல்கிறேன், இனிமேல் நீ அதை படி ஃபாலோ பண்ணு. எதுக்கு நீ ஒரு செலிப்ரிட்டி, நான் இப்போ உனக்கு சொல்கிற வழி நல்ல வழி, சூப்பர் வழி. ஏன்னா இந்த படத்துக்கு கிளைமேக்ஸ் நெருங்கிருச்சு, சுபம் நம்ம போட்டே ஆகணும். குடும்பத்தோடு போய் குழந்தை குட்டிகளோட பேரனோடு வாழ்ந்தாதான் அதுக்கு பேர் தான் சுபம்னு அர்த்தம், ரைட்டா? வேறு மாதிரி வந்து போனால் கிளைமேக்ஸ் வந்து ஆன்டி கிளைமேட் ஆயிடக்கூடாது, ஆன்டி கிளைமேக்ஸ் ஆயிடக்கூடாது. அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, நீ ஒரு நல்ல செலிப்ரிட்டி, உனக்கு நடிக்க வருது, உனக்கு திறமை இருக்குது, உனக்குன்னு சொல்லி அஞ்சு அஞ்சரை லட்சம் ரசிகர்கள் இருக்காங்க. நீ ஒரு நடமாடு நயன்தாரா எப்படி வேணாலும் வச்சுக்கிருவோம். உன் திறமையை ஏன் வீட்டுக்குள்ளேயே போட்டு அடைச்சி வைக்கிற? எதுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் ஏன் கண்ட்ரோலில் இருந்துக்கிட்டு சமைக்கிறதும் சாப்பிட்றதும் தூங்குறதும் குடிக்கிறதும் இருபத்தி நாலு மணி நேரமும் என் கூட சண்டை போடுறதும் இதெல்லாம் ஒரு பொழப்பா? அதுக்கு நான் சொல்கிற மாதிரி செய். உன்னை இன்னையிலேருந்து நான் ஃப்ரீயாக விட்டுறேன். நீ இனிமேல் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, சுதந்திர பறவை. நீ உன் உன் இஷ்டத்துக்கு நீ வந்து எங்கே வேணாலும் போகலாம் வரலாம். நீ சினிமாவுக்கு போனாலும் நான் உன்னை என்னன்னு கேட்க போகிறதில்ல, நீ எங்கேயாவது கோயிலுக்கு போனாலும் கேட்க போகிறதில்ல. இல்லை உன்னுடைய திறமையை காட்டுறதுக்காக இவர் தான் என்னையை போட்டு அடைச்சி வச்சிருக்கிறாரு, இல்லைன்னா இந்நேரம் நான் வெள்ளித்திரையிலையும் சின்ன திரையிலையும் போய் நான் மின்னி இருப்பேன், நான் பிக் பாஸில் போய் நான் கலந்துருப்பேன், அப்படி இப்படின்னு சொல்லி நீ என்கிட்ட வந்து பேச வேண்டிய அவசியமே இல்லை. இன்னையிலேருந்து உன்னை நான் ஃப்ரீயாக விடுறேன். நீ தாராளமாக நீ சென்னைக்கு போ. உனக்கு சென்னையில் ஒரு அப்பார்ட்மெண்ட் இருந்தால் கூட பாரு, நீ அங்கே இல்லைன்னா உன்னுடைய தங்கச்சி யாருக்கிட்டையாவது சொல்லி சென்னையில் தங்குறதுக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்டோ இல்லை உன்னுடைய தங்கச்சிகளோட வீடோ இல்லை ஏதோ சென்னையில் போய் நீ தங்கி அங்கே உட்காந்துக்கிட்டு வாய்ப்பு தேடினாத்தான் உனக்கு வாய்ப்பு கிடைக்கும். சாதனா என்ன பண்ணுறா? சென்னைக்கு போகிறா, புருஷனோட அனுமதியோடு அங்கேருந்து போகிறா, நடிக்கிறா. பிக் பாஸில் பண்ண அடுத்து இந்த பிக் பாஸுக்கு வந்து செலக்ட் ஆக போகிற மாதிரி எனக்கு நியூஸ் வருது சாதனாவுக்கு. நான் சொன்ன மாதிரி நடக்குதா? எதாக இருந்தாலும் முதல்ல அவளுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய்ப்பு கிடைக்கும். சாதனா முன்னால் போவா, அதுக்கப்புறம் அவளுக்கு வர்ற டிஆர்பி ரேட்டிங்கை பார்த்துட்டு தான் அடுத்து சூர்யா போவான்னு சொன்னேன்னா அதேபடி நடக்க ஆரம்பிச்சிருச்சு. சாதனா இந்த இப்போ அடுத்து வந்து இந்த ஏதோ ஒரு நியூஸ் சேனலில் கூட போட்டிருந்தாங்களாம். அதனால் அவளுக்கு வாய்ப்பு வந்து நெருங்கிருச்சு. உனக்கும் அதை மாதிரி வரணும்னா நீங்கள் உட்காந்துக்கிட்டு குண்டாச்சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டிக்கிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது. உன் திறமையை நீ வெளியே காட்டு. எனக்கு நீ கட்டுப்பட்டு அடங்கி வீட்டுக்குள்ளே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீ அப்படி இருக்கிறதுனால எனக்கு மன உளைச்சல், சண்டைகள், சச்சரவுகள் தான் அதிகமாகுது. ஸோ என்ன பண்ணுற, சென்னைக்கு போ, ஒரு அப்பார்ட்மெண்ட்டை புடி. இல்லை நானே கூட உனக்கு சென்னையில் ஒரு அப்பார்ட்மெண்ட் இருந்தால் யார்கிட்டையாவது விசாரித்து சொல்லு, யாராவது இருந்தால் சொல்லட்டும். அங்கே போய் நீ வந்து தங்கிக்க. நான் வரல, நான் மதுரையிலே இருந்துக்கிறேன். நீ சென்னைக்கு போ, போய் நீ வாய்ப்பு தேடி போ. சினிமா, ஏன்னா சினிமாவோ சின்னத்திரையோ நம்ம அங்கே இருந்தால் தான் திடீர்னு ஆடிஷன் கூப்பிடுவாங்க. இல்லை ஏதாவது ஒரு படத்தில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு தேடி போகணும்னாலும் டைரக்டர் பார்க்கணுமோ இல்லை எதுவோ ஒன்று, நீ அங்கே இருந்தால் தான் எல்லாத்துக்குமே சரிப்பட்டு வரும். நீ வந்து நான் இப்போ எடுத்திருக்கிற முடிவு கரெக்டான முடிவு. இது உனக்கும் உன் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு உண்டான நல்ல ஒரு முயற்சி. நான் இதை வந்து விளையாட்டுக்கு பேசலை, சீரியஸாக சொல்கிறேன். நான் என் மனசில் உள்ளதை சொல்கிறேன். ஏன்னா ஒரு ஆரம்பம்னா ஒரு முடிவு இருக்கணும். இப்படியே ஜவ்வு மிட்டாய் மாதிரி இழுத்துக்கிட்டே போனால் அது உனக்கும் நல்லதுக்கு இல்லை, என் குடும்பத்துக்கும் நல்லதுக்கு இல்லை. ஏன்னா நீயும் இங்கே உட்காந்துக்கிட்டு சுமியை பார்த்து எதையாவது ஒன்று பேசிக்கிட்டே இருக்க, சுமியை ப சுமி உன்னைய பற்றி பேச, நீங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறத இப்போ நேற்று ஒன்றுமே இல்லைங்க. லைவில் வந்து யாரோ சுமியை பற்றி பேடு கமெண்ட் ஒன்று போட, இவ உட்காந்து அதுக்கு பதில் சொல்ல, ஆமாம் அவள் தெரியாதா அவளை பற்றி, அவன் என்ன ஒழுக்கமானவளா அப்படி இப்படின்னு சொல்லி ஏன் முன்னாலே உட்காந்துக்கிட்டு என்னை சுமியை பற்றி இவங்க பேசுகிறாங்க சூர்யா. அப்படிங்கும்போது நான் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு எதுவும் பேசாமல் இருக்கும்போது என்னையை பார்த்து என்ன கேட்குறாங்க கமெண்ட் பண்ணுறவங்க, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, இந்த பொண்டாட்டியை பற்றி வப்பாட்டி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கா, கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்லாமல் உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி கமாண்டில் போட்டிங்க. நானும் படித்தேன் அதை. இந்த தே இந்த இது எனக்கு தேவையா? ஏன்னா என் உடம்புல சத்து இல்லை, என் உடம்புல ஜீவன் இல்லை. நான் எவ்வளவுதான் நான் வந்து சண்டை போட்டு சண்டை போட்டு நான் சோர்ந்து போயிட்டேன். சரியா? இதுதான் உண்மை. சாயங்காலம்தான் ஆறு மணிக்கு முன்னால் ஒரு சண்டை போட்டு நான் லைவே ஒழுங்காக நேற்று உருப்படியாக நடத்தாமல், நேற்று லைவை பாருங்கள் சொங்கி மாதிரி போச்சு லைவு. ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஒரு கலகலப்பாக ஒரு ஜாலியாக நான் கொண்டு போகிறவன் இவங்க வந்து என் மண்டை மூளையை போட்டு குழப்பி விட்டுறாங்க. நான் டார்ச்சர்லையும் டென்ஷன்லையும் மன உளைச்சலையும் என்னுடைய அந்த சுதந்திரமான பேச்சை வந்து நான் வந்து மிஸ் பண்ணுறேன்.
நான் இதே வந்து என்னுடைய மூடுக்கு இருந்தேன்னா, நான் லைவில் உட்காந்தேன்னா அவங்க போடுற ப கமாண்டுக்கும் நான் அவங்கள கழுவி ஊற்றுறதுக்கும் செம ஃபன்னாக கொண்டு போவேன். இவங்களுடைய அந்த சூர்யா போடுற டார்ச்சரு நேற்று அந்த அஞ்சரை டு ஆறு மணிக்குள்ளே நாற்பது ஃபோன் பண்ணுறாங்க. கட் பண்ணி கட் பண்ணி விட்றேன். பிளாக்லையும் போட முடியல. பிளாக்கில் போட்டால் நேரில் வருவேங்கிறான். சரி, பிளாக்கில் போடாமல் வைப்பா ஃபோனுன்னு கத்துறேன். இங்கே உட்காந்துக்கிட்டு கத்துறேன். பக்கத்து வீடு கீ வீடு எல்லாம் பார்க்குறாங்க, என்ன உட்காந்து கத்திக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் பார்க்குறாங்க. வந்துட்டார் பக்கத்து வீட்டுக்காரர். ஆ எதுக்கு ஒரு இடத்துல என்னை கத்த விடக்கூடாது, கதற விடக்கூடாது. லைவில் வந்து என்ன பேசணுங்கிறது எனக்கு வந்து அந்த டென்ஷன் ஃப்ரீயாக, டென்ஷன் இல்லாமல் இருந்தால் தான் என் மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். என்னை பேச விடாமல் டார்ச்சரு, நாற்பது ஐம்பது ஃபோன் பண்ணுறது, இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் இருந்துக்கிட்டு எனக்கு கொடுக்குற மண்டை குடைச்சல். ஸோ நீ என்ன பண்ணுற, கிளம்பி சென்னைக்கு போயிரு. உன் வழியில் இனிமேல் நான் தலையிடவே மாட்டேன். நீ வந்து ஒரு அவுத்து விட்ட மாடு மாதிரி தாராளமாக போ. எதுக்கு இங்கே உட்காந்துக்கிட்டு உன்னைய போட்டுக்கிட்டு நீ இதை பண்ணாத அதை பண்ணாத அப்படி பேசாத இப்படி பேசாத அப்படின்னு நான் சொல்ல, நீ வந்து என் கூட இருக்கிறதுனால தான் எல்லாமே கெட்டு போச்சு. இல்லைன்னா இந்நேரம் நான் வந்து பெரிய ஸ்டாராக இருப்பேன், நான் பெரிய மல்டி மில்லியன் ஆகிருப்பேன், யாராவது ஒரு பெரிய ரியல் எஸ்டேட் அதிபரை பிடிச்சி நேரம் நான் மா பல அடுக்குமாடி வீடுகளை கட்டி நேரம் காரு பங்களான்னு வாழ்ந்து நேரம் கோடீஸ்வரி ஆகிருப்பேன் அப்படின்னு சொல்லி நீ பேச, உன் திறமையை பூரா நான் தான் என்னமோ போட்டு அமுக்கி வச்சுருக்கிற மாதிரி எதுக்கு வில்லங்க? உனக்கும் பிரச்சனை வேணாம், எனக்கும் பிரச்சனை வேணாம். நீ உன் வழியை பார்த்து போ, நான் என் வழியை பார்த்துட்டு போகிறேன். உனக்கு என்ன உதவி வேணும்? அங்கே போய் அப்பார்ட்மெண்ட்டுக்கு ரெடி பண்ணுமா, வாடகை கொடுக்கணுமா, இல்லை ஏதாவது ஒத்திக்கு கூட நீ புடி, இல்லை சொந்தமாக கூட போய் சென்னையிலே கூட நீ தாராபுரம் தான் போகலை, மதுரையிலேருந்து எனக்கு கழுத்து இருக்காமல் சென்னைக்கு போயிரு, அங்கே ஒரு அப்பார்ட்மெண்ட்டை பிடிச்சி ஒரு ரேட்டு கூட வாங்கு, ஒரு சின்ன குருவி கூடு மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, உன் சத்துக்கு உன் இதுக்கு போதும். நாளைக்கு உன் பிள்ளைய வந்தாலும் அங்கே வந்து சென்னையில் படிக்கிறதுக்கு நிறைய காலேஜுகள் இருக்குது, நிறைய இருக்குது. நீ இப்போயே போனால் தான் ரெண்டு வருஷத்தில் நீயும் செட்டில் ஆவ. உனக்கு ஏதாவது வாய்ப்பு பிக் பாஸில் ஏதாவது ஒரு சீரியலில் நடிக்கணும்னாலும் உனக்கு அதுதான் நல்லது. ஆக நீ கிளம்பி அங்கே போகிறது தான் உனக்கு பெட்டர். இப்போ நீ விதை போட்டால் தான் நாளைக்கு அது மரமாக முளைக்கும். நீ இங்கேயே உட்காந்துக்கிட்டு தானும் படுக்காமல் தள்ளியும் படுக்காமல் நீயும் என்னை டார்ச்சர் பண்ணுற வாழ்க்கை வாழ்க்கை வேணாம். இனி இதுதான் என்னுடைய முடிவு. நீ உன் முடிவை சொல்லு. என்ன மக்களே, நான் பேசுகிறது கரெக்ட் தானே? இவன் இங்கே இருக்கிறதுக்கு இவன் சென்னைக்கு போகிறது தான் பெட்டர் அப்படிங்கிறவங்க கமெண்டில் போடுங்க. என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா இவங்க இருக்கக்கூடாது, இவ வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா என்னை விட்டு இவ போனால் தான் நல்லா இருப்பாள். இதுதான் ப்ராக்டிக்கல், இதுதான் உண்மை. அதுபடி நடக்கட்டும். இன்றைக்கி தான் நான் வாழ்க்கையிலே தெளிவாக பேசியிருக்கேன், உருப்படியாக பேசியிருக்கேன் நான் நினைக்கிறேன். நீங்கள் உங்களுடைய கருத்தை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சாயங்காலம் சந்திப்போம். பாய்.